அனைவருக்கும் நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலஸ்ரீமுதூர் பக்கத்தில் நைனாபுதூர் ஊரில் தான் இந்த லேண்டை பார்க்குறோம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். மொத்தத்திலே ஒம்பது சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த லேண்டுக்கு பதினாறு அடி பாதை இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கினா இந்த லேண்டை வாங்கலாம். ஒரு சின்ன ரூமும் இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.